கடுமையான கனமழை எல்லாமே இனிமே தாங்க நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதுவரைக்கும் கனமழை மற்றும் மிக கனமழை பெய்து கொண்டிருந்தது பல மாவட்டங்கள்ல. அதற்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாச்சு. இன்னும் அதி கனமழை வர நமக்கு பாக்கி இருக்கு. அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களும் இந்த அதி கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கு. தமிழ்நாட்டுல தென்மேற்கு பருவமழை தொடங்கியாச்சு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழையினுடைய தீவிரம் இன்னும் அதிகரிக்குமே தவிர குறைய வாய்ப்பே கிடையாது. இன்று இரவு நேரத்தில் மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை தீவிரமாக வாய்ப்பு. முதற்கட்டமாக உள் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் வர தொடங்கியிருக்கு உள் மாவட்டத்தில். இரவு நள்ளிரவில் மிக தீவிரமான மழை பொழிவிருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழையுமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலான பகுதிகள் இதுவரை எங்களுக்கு சரியாக மழை வரல, மழை பெய்யலை என்று சொன்ன பகுதிகள் எல்லாம் இன்றும் நாளையும் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். முடிந்தவரை வீட்டை விட்டு நீங்க வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரத்துல இடி மின்னல் கடுமையாக இருக்கும், மழை பொழிவும் அதிகமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டத்துல படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரித்து பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையும் ஓரிடங்களில் அதிக கனமழையுமாக பதிவாகும். அதில் குறிப்பாக நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தில் ஏற்கனவே நமக்கு மழை பெய்ததுல பயங்கரமான வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து பதினெட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கோயம்புத்தூர்ல பதிவானதெல்லாம் பார்த்தோம். அதே போல நீலகிரி மாவட்டத்திலும் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பதிவாயிருக்கு. குன்னூர், கோத்தகிரி கூட இந்த மழை விட்டு வைக்கல, அங்கேயும் நிறைய மழை வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். இன்னும் பருவமழையே இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. அதற்குள்ளேயே மழை போதுன்னு சொல்ற அளவுக்கு மழை பொழிவு வர தொடங்கியிருக்கு. இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு மழை விட வாய்ப்பு கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. பெரும்பாலும் கனமழை, ஓரிடங்களில் மிக கனமழை. அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு அதி கனமழையாக பதிவாகிறோம். இரவு நள்ளிரவு அதிகாலை சில மாவட்டங்கள் சில நேரங்கள்ல நம்ம காலை நேரங்கள் மதிய நேரத்திலும் மழை வரலாம். நேரங்கள் நமக்கு மாற்றமில்லை. மழை பொழிவு சொன்னது போலவே மிக கனமழை முதல் அதி கனமழை தீவிரம் அடைஞ்சிரும். முன்பெல்லாம் நமக்கு மாலை நேரங்கள் மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும். இப்போ அப்படி கிடையாது. பகல் நேரங்கள், காலை நேரங்களிலும் இனி எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அனைத்து அணை பகுதிகளிலும் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ முன்கூட்டியே வந்து சொல்லிடுறோம். நிறைய பேர் வந்து சுற்றுலா பயணிகள் இன்னும் அந்த சுற்றுலா தலங்களுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. அதனால் தயவு செய்து எங்கேயுமே போகாதீங்க. அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு எங்கேயும் போகாதீங்க. தென்காசி, குற்றாலம், கன்னியாகுமரி போன்ற பகுதிகள், கடற்கரையோர பகுதிகள்னா தரைக்காற்று வந்து பலமாக வீச வாய்ப்பு இருக்குது. முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கன்னியாகுமரி கடற்கரையோர பகுதிகளில் பலமான காற்று வீச வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து அந்த கடற்கரையோர பகுதிகளுக்கோ இல்லை அருவிகளுக்கோ, ஏரிகள், குளங்கள் எங்கேயும் குளிக்க போகாதீங்க அல்லது சுற்றுலா செல்ல போகாதீங்க. இன்னும் ஒரு நான்கு நாட்கள் மட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். மழை எதுவும் பெரிதளவில் கிடையாது. ஒரு மூன்றிலிருந்து நான்கு நாட்கள் தான் இந்த கடுமையான மழை ஆபத்துகள், அதிக கனமழை, ரெட் அலர்ட் இதெல்லாம் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இதெல்லாம் ஏதோ தற்செயலாக வந்து சொல்றது கிடையாது. ரெட் அலர்ட் வந்து நாளைக்கு மழை வரப்போகுதுன்னா இன்னைக்கு வந்து ரெட் அலர்ட்னு நம்ம இன்னைக்கு சொன்னதே கிடையாது, எப்பயோ சொல்லிட்டோம். ஆகவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்படிப்பட்ட மழை வரும்னு சொல்லி இருபது நாட்கள் முப்பது நாட்கள் முன்னாடியே வந்து நிறைய மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தோம். அப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அடப்போங்கப்பா வெயில், இந்த வெயில் அடிக்குது, இப்போ வந்து வெள்ளம் வரும் மழை வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. இப்போ அவங்களே வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, ஆமாம் ப்ரோ நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ மழை ஸ்டார்ட் ஆயிருக்கு, எங்கள் ஊரில் சரியான மழை தாங்கவே முடியல, பயங்கரமாக ஃப்ளட் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து கமெண்ட்லாம் போட்டிருந்ததை பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் இப்படிதான் இருக்கும் மழை பொழிவு. ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் வந்து முன்கூட்டியே தயாராகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு முன்னாடியே உங்களுக்கு தகவல் வந்து கொடுக்கறது. ஆனால் கொடுக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் வந்து அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, வெள்ளத்தில் நம்ம சிக்கி தவிக்க வேண்டியதான். இனி வரக்கூடிய நாட்களில் மழை எப்படிங்க இருக்கும், பயங்கரமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இதே போல தான் இந்த அதி கனமழைங்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதி அல்லது இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமே கூட நீடிக்க வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்டங்களிலும் பலத்த மழை இருக்கும். இந்த தூத்துக்குடி பக்கம்லாம் எங்களுக்கு சரியா மழை வரலன்னு சொல்லியிருக்கீங்க. தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் மழை வரும், கவலைப்படாதீங்க. மூணு நாளும் மழை இருக்கு, பொறுமையா இருங்க. ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலையும் கனமழை வராது. இப்போ வானிலை அறிவிப்பு சொல்லிட்டு இருக்கோம், நீங்க அதை கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே நேரத்துல மழை வரும்னு எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை முன்னேறும். தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் கனமழை வரும். தென் மாவட்டங்கள் நூறு சதவீதம் உறுதி. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கை, விருதுநகர்லாம் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்துல அதிகப்படியான மழை பொழிவை பார்க்க போறோம். முன்கூட்டி எச்சரிக்கை கொடுக்கும் போதே நீங்க உஷாராகிடுறதா நல்லது. அதுக்கப்புறம் மழை வந்த பிறகு, வெள்ளம் வந்த பிறகு, ஆமா ப்ரோ நீங்க சொன்ன மாதிரியே மழை வந்துச்சுன்னு சொல்றதுல எந்த பயனும் இல்லை. முன்கூட்டியே நீங்க தயாராகி கொள்ளுங்க, வெள்ளத்தை எதிர்கொள்ளுங்க. அதுல குறிப்பா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பார்த்தோம். தென் மாவட்ட பகுதிகளுக்கும் பரவலாக கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. இந்த வெள்ளம் வரக்கூடிய மாவட்டங்கள் ஒரு பன்னிரெண்டு மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். அதுல நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, புதுக்கோட்டை. இது தஞ்சை, நாகை, புதுக்கோட்டையா? இங்கேயும் நமக்கு மழை அதிகமா வருமா? கண்டிப்பாக மழை வரும். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கு. எல்லாருமே நீலகிரி மாவட்டத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் டெல்டா மாவட்டத்தையும் பாருங்க. இங்கேயும் நமக்கு மழை பொழிவு அதிகமா வரப்போகுது.
அதே போல உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும். சேலம் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்திலும் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே மேற்கு தொடர்ச்சியில தான் மழை வருங்கிறது கிடையாது. தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல மழை முன்னேறி இருக்கு. அநேக இடங்கள்ல பலத்த மழையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. சூறாவளி காற்றும் சில இடங்கள்ல வீசி கொண்டிருக்கு. ஆகவே பல பகுதிகளில் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்ற பகுதிகளில் மழை வந்துட்டு தான் இருக்கு. எங்கேயும் மழை வராம போறது கிடையாது. சென்னை முதற்கொண்டு நமக்கு வந்து விட்டு விட்டு ஆங்காங்கே மழை பெய்து கொண்டு தான் இருக்கு. அதுல குறிப்பாக இன்று பகல் நேரங்கள்ல திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் ஆங்காங்கே ஒரு மிதமான மழையை பார்த்தோம். சென்னையிலும் சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை, நல்ல நிறைய மேகக்கூட்டங்கள்லாம் வர தொடங்கியிருக்கு சென்னை பகுதிகளில். இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கனமழைக்கான வாய்ப்பு அடுத்து வரக்கூடிய இருபது, இருபத்தொன்னு மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் தீவிரமடையும். விட்டு விட்டு மழை பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழையாக எதிர்பாருங்க. எல்லா இடங்களுக்குமே மழை உண்டுங்க. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டத்திற்கும் அனைத்து பகுதிக்கும் மழை இருக்கு. ஆனால் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். மழை வராத பகுதிகள் இன்னும் மூணு நாள் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மூணு நாளைக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த அளவிற்கு மழை வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். வேலூர் வேலூர் மாவட்டத்தில் கூட வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் வந்திருக்கு. வேலூர் மாவட்டத்தில் கடந்த நாளில் நல்ல மழைங்க. வேலூர்ல சில இடங்கள்லாம் பயங்கரமான அந்த வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறத பார்க்க முடியுது வேலூர் மாவட்டத்தில். அந்த அளவுக்கு நல்ல மழை பொழிவு. திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் மழை தீவிரிக்கும். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஒரு இடம் விடாம தமிழ்நாட்டில் மழை வரப்போகுதுன்னா அது இந்த மூணு நாள் தான். அதுக்கப்புறம் மே இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் பெரிதளவில் மழை இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு மழை குறைஞ்சிரும். ஒரு எண்பது சதவீதம் மழை குறைந்து மேற்கு தொடர்ச்சியில மட்டும் ஒரு மழை வாய்ப்புகளை பார்க்க முடியும். ஆகவே ஒரு மூன்று நாட்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் அந்த மூன்று நாளும் நம்ம கவனமா இருக்கிறது நம்மளுடைய கடமை. இயற்கை பாருங்க எந்த அளவிற்கு மழை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு. கடந்த மூன்று மாதமா வெயிலுடைய தாக்கம் கொளுத்தி வந்த நிலையில அப்பவே சொல்லியிருந்தோம், ஒரு இரண்டு முதல் மூன்று மடங்கு மழை வரும்னு அப்பவே சொல்லியிருந்தோம். நல்ல மழைங்க, இரண்டு முதல் மூன்று மடங்கு மழையே வந்துகிட்டு இருக்கு. கூடுதல் மழை பொழிவு இப்பவே பதிவாக ஆரம்பிச்சாச்சு. தயவு செஞ்சு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வெள்ளத்திலேருந்து தப்பிக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எதுவுமே செய்ய முடியாது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தேதிகள் உங்களுக்கு தெரிய வரும். மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.